கால் பகுதி உனக்கு உணவு பற்றாக்குறை இருக்கின்ற போது இருக்கின்ற நஞ்ச நிலங்களை அழித்தால் நீ ஆள்வதற்கு தகுதியானவன் தானா? இதை ரொம்ப வலிமையாக மறுபடியும் எடுத்து அந்த பரந்தூரை நிலைநாட்டியாக வேண்டும் விஜய். என்னை பொறுத்தவரையிலும் திமுக தொலைவதற்கு யார் காரணமாக இருந்தாலும் அது வரவேற்கத்தக்கது தான். நேரடியாக விஜய் நடந்து கோட்டைக்குள் நுழைந்து விடுவார், ஒரு பாடும் இல்லாமல் என்றால் அது ரொம்ப நல்லதுதான். இந்த கூட்டணியின் பேராலே சொந்த மக்களை கைவிடுகிறார் Thirumavalavan. உழட்டுகிறார், நாள்தோறும் உழட்டுகிறார். இன்றைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, நாளை மறுநாள் ஒரு பேச்சு என்று தன் மக்கள் தன்னை விட்டு போய்விடுவார்களோ என்ற அச்சம், பயம். எந்த உத்தியை வகுத்து கொண்டு எவனோடு சேர்ந்து நமக்கு இத்தனை ஓட்டு அத்தனை ஓட்டு, இந்த வெட்டி வேலையே பார்த்து விட்டு வீணாக போக போகிறீர்கள். ஒரு புதிய கட்சி வருகிற போது எத்தகைய எழுச்சி ஏற்பட வேண்டும்? அண்ணா எந்த உத்தி வகுப்பாளரை வைத்துக் கொண்டு ஆட்சிக்கு வந்தார்? சிஸ்டம் should be changed என்று சொல்வதற்கு உனக்கு வழி இல்லை. அந்த கிஷோரை கூட்டி வந்து, கிஷோர் அவன் நாட்டிலேயே ஒரு தனி கட்சி வைத்து அவனுடைய உத்திகளை வைத்து அவன் ஆட்சிக்கு வர முடியவில்லை, டிபாசிட் வாங்க முடியவில்லை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு தனியுரிமை கழகத்தின் தலைவர் ஐயா pala karuppiah அவர்கள். வணக்கம் ஐயா. தவெக இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்காங்க. ஏற்கனவே 2 வியூக வகுப்பாளர்கள் இப்போ prashant kishor சந்திச்சுட்டு போயிருக்காரு. அறிக்கையெல்லாம் இதை கொடுத்ததான் சொல்றாங்க.
ஆனால் உலகத்திலேயே எந்த கட்சியும் ஒரு, அதாவது உத்திகள் வகுத்து தருகின்றவர் என்பவரை ஒருவராகத்தான் கொள்ளும் எந்த கட்சியும். இது 1 2 3 4 என்று இந்தியாவில் இருப்பவனை பூராவும் உத்தி வகுப்பாளனாக அவர்கள் சேர்த்துக் கொள்வார்கள் போல் இருக்கிறது. அவர்கள் கையிலே தான் வெற்றி இருக்கிறது என்று அந்த கட்சியினர் நினைக்கிறார்கள் என்பதற்கான சான்று அது. இவர்கள் கையில் என்ன இருக்கிறது? இவன் என்ன செய்வான்? நான் கேட்கிறேன், ஒரு கட்சி ஒரு கொள்கையை முன்னிறுத்தி இந்த மக்களுக்காக இந்த வகையில் நான் போராடுகிறேன் என்று மக்களிடம் போய் பரந்தூருக்கு போ, அந்த பரந்தூரை மக்களுக்கு பிடுங்கி கொடு. விண்ணூர்தி நிலையம் அமைப்பதற்கு ஏற்கனவே சேலம் 8 வழி பாதையை தடுத்து நிறுத்த முடிந்தது போல், டங்ஸ்டன் என்பதிலே வெற்றி பெற முடிந்தது போல், அதெல்லாம் மக்கள் சரியாக இருந்தார்கள், வெற்றி பெற முடிந்தது போல் மக்களை தூண்டி அவர்கள் ஏற்கனவே வேறு மாநிலத்திற்கே குடிபோவது என்கின்ற அளவிற்கு நொந்து போயிருக்கிறவர்கள். ஆகவே இந்த அரசாங்கம் முட்டாள்தனமான அரசாங்கம். இது ஏற்கனவே ஜி ஸ்கொயருக்கு ஏராளமான நிலம் சுற்றி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதெல்லாம்
இல்லை, அவங்க மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க ஐயா.
மறுப்பு அவன் சொல்லுகிறான். அதையெல்லாம் வாங்கி வைத்து விட்டு தான் இவர்கள் விமான நிலையங்களை முடிவு செய்கிறார்கள். இது உலகத்தில் ரோடு வரப்போகிறது என்றாலே நிலம் வாங்குவான் நம்முடைய அந்த அந்த மாவட்ட செயலாளர் முதலில் நிலம் வாங்குவான். அந்த பக்கமாக சாலை வரப்போகிறது என்று அந்த முடிவு வெளிப்படுவதற்கு முன்னால் வாங்கி விடுவார்கள். அப்புறம் அந்த சாலை அந்த வழியாக வந்தால் அந்த நிலங்கள் பெரிய வலிமை விலை பெறும். ஆகவே இவன் என்ன மறுப்பு தெரிவிக்கிறான் என்பதை நான் அதுக்காகத்தான் வாங்கினேன் என்று சொல்வானா கட்சி நடத்துகின்றவன்? ஆகவே அவனுக்கு ஒரு சொந்த நோக்கம் இருக்கிறது. ரெண்டாவது 500 5000 ஏக்கர் தரிசு நிலம் இருக்கிறது என்று இடைவிடாமல் சொல்லப்படுகிறது. அது அரசாங்கத்தின் கையில் இருக்கின்ற இடத்துல கொண்டு போய் வைக்க வேண்டியதானே. எந்த முட்டாளாவது நஞ்சை நிலத்தை அழிப்பானா? 80 ஏரிகளை அழிப்பானா? 1000 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது அந்த பரந்தூர் மாதிரியான இடங்களை நாம் நஞ்சை நிலங்களாக ஆக்குவதற்கு. எப்போ ஆற்று பாசானம் இல்லாத நிலங்களெல்லாம் புஞ்சை நிலங்களாக, கரட்டு நிலங்களாகத்தான் இருக்கும். அதற்கு ஏராளமான ஏரிகளை வெட்டி அந்த நீர் வர வைத்து தேக்கி நஞ்சை நிலங்களாக ஆக்கி இப்படியெல்லாம் இவ்வளவு முயற்சிக்கு பிறகு ஒரு விமான நிலையம் அமைக்கிறேன் என்று அழித்து விட்டு போய்விட்டால் வேற எங்கேயாவது போய் வை. அந்த அறிவே கிடையாது என்பதற்கு இன்னொரு சான்று சொல்கிறேன். செய்யாறிலே நஞ்சை நிலத்திலே போய் தொழிற்பேட்டை கட்ட போனார்கள் இவர்கள். தொழிற்பேட்டை கட்ட போனார்கள். அந்த மக்கள் போராடினார்கள். அதற்கு ஏவா வேலு மந்திரி, பெரிய அவர் ஒரு அறிவு கொழுந்து, அவர் பேசுகிறார், வானத்திலா நாங்கள் தொழிற்பேட்டை கட்ட முடியும்? வானத்தில் எதற்கு கட்டு, வானத்திலா கட்டு, இதா பேச்சு. இங்கே கரட்டு நிலத்தில் கட்டு, தொழிற்பேட்டை வைப்பதற்கு புஞ்ச நிலம் போதும், வீண் நிலம் போதும், இன்னும் தரிசாக இருக்கின்ற நிலங்கள் போதும். அதை விட்டுவிட்டு நஞ்சை நிலத்தை ஏன் அழிக்கிறாய் என்றால் பாதுகாப்பு சட்டத்திலே அவர்களை வைத்தார்கள். இந்த அரசு எவ்வளவு முட்டாள்தனமான அரசு என்பதற்காக நான் சொல்கிறேன். ஒரு முதலமைச்சருக்கு எந்த புத்தியாவது இருந்தால் தொழிற்பேட்டை, அந்த தொழிற்பேட்டை கொண்டு எங்காவது கட்டு, தள்ளி கட்டு, அடுத்த ஊரில் கட்டு, கிராமத்தில் கட்டு, தொழிற்பேட்டை அந்த பெரிய ஊரில் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் என்ன இருக்கிறது? அதற்கு பதிலாக இவர்கள் குண்டாசிலே பிடித்து வைப்பார்கள் என்று சொன்னால் எவ்வளவு அறிவற்ற அரசு இந்த அரசு என்பதற்காக சொல்கிறேன். அந்த மந்திரி மட்டுமில்லை, இந்த முதலமைச்சரும் அப்படித்தான். இல்லாவிட்டால் யார் நஞ்ச நிலத்தை அழித்து தொழிற்பேட்டை கட்ட மாட்டான். இப்பொழுது நஞ்ச நிலங்களை அழித்து 28 கிராமங்களை அழித்து விண்ணூர்தி நிலையத்தை கொண்டு வர பார்க்கிறார்கள். சரி, விஜய் போனார், பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. அவர் போய் வந்த காரணத்தினாலே அவர் வலிமை பெற்ற தலைவராக வருவதற்கும் தன்னாட்சியை அவர் ஏற்படுத்துவதற்கும் இது போன்ற பல காரியங்களை செய்தாக வேண்டும். அடியெடுத்து வைத்தவுடனே அந்த இடத்தை அடைந்து விட முடியாது. ஆகவே அவர் போனார், பரபரப்பு ஏற்பட்டது. அதன் விளைவாக அரசு இப்பொழுது வேகமாக மார்ச் மாதத்திலேயே இந்த நிலங்களுக்கு பணம் கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய பொருள் என்ன என்றால், இது வலுப்பதற்கு முன்னால் பலவீனமான மனமுடையவர்களிடமும் பணம் தேவைப்படுகின்றவர்களிடமும் நாம் பணத்தை கொடுத்து அவர்களை தன்வசப்படுத்தி கொண்டு விட்டால் இது கலகலத்து போய்விடும் என்பது அவருடைய எண்ணம். அப்போ மீண்டும் போக வேண்டும், பணம் வாங்காதே என்று சொல்ல வேண்டும். பலவீனப்பட்டவர்கள் போங்கள், நீங்கள் ஒன்றிரண்டு இடங்களை விட்டுவிட்டு பணம் வாங்கினாலும் இது செல்வியாக போவதில்லை, இந்த விமான நிலையம் வரப்போவதில்லை என்பதை ஊக்கப்படுத்தி மக்களை தைரியப்படுத்தி டங்ஸ்டனை போல சேலம் எட்டு வழி பாதையைப் போல இதை இயலாததாக ஆக்க வேண்டும். அதுதான் ஒரு தலைமை.
ஏனென்றால் அதில் நியாயமான காரணங்கள் இருக்கிறது. நஞ்ச நிலங்கள் இதிலே அந்த இடத்திற்கு விமான நிலையம் வரக்கூடாது என்பது பொருள் இல்லை. இந்த போராட்டம் எந்த கருத்தை ஏற்படுத்த வேண்டுமென்றால், எந்த நஞ்ச நிலத்தையும் அழித்து எந்த தொழிற்பேட்டையும் எந்த விண்ணூர்தி நிலையமும் எந்த வெட்டி வேலையும் பார்க்கக்கூடாது. தமிழ்நாட்டில் நஞ்ச நிலங்கள் எந்த காரணம் கொண்டும் அழிக்கப்படக்கூடாது. தமிழ்நாடு ஒன்றும் தன்னிறைவு பெற்றதாக இல்லை. ஒரு காலத்தில் தன்னிறைவு பெற்றதாக இருந்தது. இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய உணவு தேவையில் முக்கால்வாசி தான் இங்கே உற்பத்தி ஆகிறது. மீதமெல்லாம் ஆந்திராவிலிருந்து ஆந்திரா பொன்னி, கர்நாடக பொன்னி என்று இருக்கிற வயல்நாட்டு பொன்னிகளெல்லாம் இங்கே வந்து தான் சென்னை வாழ்கிறது. ஆகவே கால் பகுதி உனக்கு உணவு பற்றாக்குறை இருக்கின்ற போது இருக்கின்ற நஞ்ச நிலங்களை அழித்தால் நீ ஆள்வதற்கு தகுதியானவன் தானா?
அவங்க என்ன சொல்கிறாங்க, வளர்ச்சி முக்கியம், நம்ம வந்து வளர்ச்சி வருமானத்தை பெருக்கிட்டோம்னா அவங்க வந்து உணவை வந்து இறக்குமதி பண்ணிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம வருமானத்தை பெருக்கிக்கலாம்.
அதான் வருமானம் என்பது, உற்பத்தி என்பது, உணவு உற்பத்தி என்பது இன்றியமையாது இல்லையா? வருமானம் என்ற முதலாளிகளுக்கு அதெல்லாம் சரியான பேச்சில்லை. தொழில்கள் வளர்வது என்பது நாட்டுக்கு இன்றியமையாதுதான். பல பேருக்கு வேலை கிடைக்கும், அதனால் அரசுக்கு வரி கிடைக்கும் என்றாலும் கூட இப்பொழுது இந்த விமான நிலையத்தை வேறு இடத்துல கட்டு என்று சொல்கிறோம். இப்பொழுது என்ன உனக்கு வருமானம்? இந்த 5000 ஏக்கர் தரிசு நிலம் இருக்கிறது என்று அன்புமணி விடாமல் சொல்லி கொண்டிருக்கிறார். அங்கே போய் கட்டுவது உன் கையிலே தான் இருக்கிறது, யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, செலவு குறையும். விமானம் ஓடுவதற்கு என்ன நஞ்ச நிலத்தின் மீது தான் ஓடுமா? ஆகவே இந்த அறிவில்லாத வாதங்களையே வைத்துக்கொண்டு நீங்கள் முட்டாள்தனமாக ஆட்சி செய்கிறீர்கள் என்று சொல்கிறேன். இதை ரொம்ப வலிமையாக மறுபடியும் எடுத்து அந்த பரந்தூரை நிலைநாட்டியாக வேண்டும் விஜய். இப்போ என்னை போன்றவர்களுக்கு அந்த கருத்து வலிமை இருக்கிறதே தவிர எனக்கு அந்த வலிமை இல்லை. ஆகவே என்னுடைய குரல் வெகு தூரத்துக்கு கேட்பதில்லை. கருத்தாக நான் சொல்லுகிறேன். சரியான கருத்து என்றால் வாங்கி கொண்டு செயல்பட பெருங்கூட்டம் உள்ளவர்கள் செயல்பட்டால் நாட்டுக்கு அது நன்மையாக இருக்கும் என்று நான் சொல்லுகிறேன்.
விஜய் கூட தான் வந்து ஆட்கள் இருக்காங்க, 1 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அதனால வந்து ஈஸியாக எங்களால் சாதிச்சிட முடியும். இப்போ வந்து அரசே வந்து அடுத்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து விஜய் போகிறதுக்கு முன்னாடி வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து செய்தியாளர்கள்கிட்ட விளக்கம் கொடுத்தாரு. அப்போ விஜய் போனதுக்காக திமுக பயந்துச்சு.
இல்லை யார் அதாவது வேறு ஒன்று எடப்பாடி செய்ய வேண்டும், அதை இல்லாவிட்டால் ஒரு அளவுக்கு பின்பற்றுவோர் கூட்டம் உள்ள விஜய் செய்ய வேண்டும். செய்தால் அதில் அலம்பல் ஏற்படும். வலிமையானவர்கள் யார் செய்தாலும் அலம்பல் ஏற்படும். சிபிஎம் போய் சாம்சங்கில் நின்று போராடிய போது அலம்பல் ஏற்படவில்லையா? ஒவ்வொரு கொள்கைக்காக ஒவ்வொருவர் போராடுகின்ற போது அலம்பல் ஏற்படத்தான் செய்யும். அதனாலே இவர் இந்த காரியத்தை களத்தில் இறங்கி நின்று செய்ய வேண்டும். வேங்கவேலுக்கு செல்ல வேண்டும், அந்த மக்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும். அது மட்டுமல்ல, உடையவர்கள் தாழ்த்தப்பட்டவனின் குடிநீரில் தாழ்த்தப்பட்டவனே மலம் கலந்தான் என்ற அந்த பித்தநாட்டு அரசியலெல்லாம் செய்யாமல் ஒழுங்கான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அவன் எந்த ஜாதியைச் சேர்ந்தவனாக இருந்தால் என்ன, அந்த ஜாதி ஒன்றும் இந்த இழிவான காரியத்தை செய்தவனுக்கு பின்னால் நிற்காது.
எவனும் செய்ய மாட்டான். எல்லா ஜாதியிலும் குற்றங்கள் செய்கிறார்கள், எல்லா ஜாதியினரும் சிறைகளுக்கு போகிறார்கள். அதனால் அந்த ஜாதியெல்லாம் கொதித்தெழுந்து எங்கள் ஜாதிக்காரனை தண்டிக்கக்கூடாது என்று யாரும் சொல்வதில்லை. ஆகவே உங்களுடைய முட்டாள்தனத்தின் மூலமாக நீங்கள் தேவையில்லாத உணர்வுகளை பெருக்காகிறீர்கள் ஜாதி அடிப்படையில். ஆக இதை செய்ய Thirumavalavan ஆல் முடியவில்லை கூட்டணி காரணமாக. சும்மா சிபிஐ விசாரணை போடு என்று சொன்னார். இப்பொழுது ஒரு நபர் நீதிபதி கமிஷன் விசாரணை நடைபெற வேண்டும். இப்படியே போய்கொண்டே இருக்க வேண்டியதான், தேர்தல் வரையிலும் போய்கொண்டே இருக்க வேண்டியதான். எந்த உண்மை உங்களுக்கு தெரியவில்லை. உங்களுடைய போலீஸ் ஒழுங்காக செயல்பட்டால் அது நடக்கும். சிபிஐயிடம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாரே, சிபிஐயிடம் கொடுங்கள், ஒழுங்காக நடக்கும். ஒரு மாதத்தில் வழக்கு முடித்து விடுவான். ஆக இவர்களெல்லாம் இந்த கூட்டணியின் பேராலே சொந்த மக்களை கைவிடுகிறார் Thirumavalavan. உழட்டுகிறார், நாள்தோறும் உழட்டுகிறார். இன்றைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, நாளை மறுநாள் ஒரு பேச்சு என்று தன் மக்கள் தன்னை விட்டு போய்விடுவார்களோ என்ற அச்சம், பயம். இன்னொரு பக்கம் நாம் இந்த கூட்டணி இல்லாவிட்டால், ஏனென்றால் வடை பாயாசத்தோடு சாப்பாடு நடக்கிறது, தச்சனையும் வைக்கிறானே இலையில், பெரிய வசதி தானே திமுகவோடு இருப்பது என்பது. சாப்பிடுவதற்கு தச்சனை வைக்கிறானே, வடை பாயாசத்தோடு சாப்பாடு நடக்கிறதே. ஆகவே இவர்கள் இந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் நாசமாய் போய்விட்டார்கள். தமிழ்நாட்டில் எதிர்கட்சியே இல்லை. எதிர்கட்சி என்பது
சரியா, நம்ம வந்து விஜய்க்கு விஷயத்துக்கு வந்துடும். விஜயோட செயல்பாடுகள் இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து 26 தேர்தலை நோக்கி போகிறாங்க.
இல்லை. நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீங்கள் எத்தனை 30 உத்தி வகுப்பாளரை வைத்து கொண்டாலும் உங்களுடைய செயலின் மூலம்தான் நீங்கள் வெளிப்படுவீர்களே தவிர உங்களுக்கு என்ன இருக்கிறது என்று இந்த உத்தி வகுப்பாளர்களெல்லாம் உங்களுக்கு யோசனை சொல்லுகிறார்கள்.
1 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. நாங்கள் செயலி மூலமாக 1 கோடி பேரை இணைச்சிருக்கோம். 1 கோடி பேர் அப்படிங்கும்போது 1 கோடி ஓட்டு இப்போவே வந்துருச்சு. இன்னும் அவங்க ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணி ஓட்டு வாங்கினா கூட 2 கோடி ஓட்டு எங்களுக்கு அசால்ட்டாக கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க.
சரி விடு, செய்யி. இப்போது ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், சும்மா போய்விட்டு போய்விட்டு வா, இப்போ திரைப்படத்தில் இருப்பது போல் செய்யி பாரு, அப்புறம் இது ஒரு யோசனை என்று நீனாக சொல்லிக்கொண்டு நீனாக அமைதிப்படுத்தி கொண்டால் அதற்கு யார் என்ன செய்ய முடியும்? என்ன அதாவது ஒரு கட்சி செயல்படாமல் இந்த ஒரு கோடி பேர் இருக்கிறார்கள் என்று இவர்கள் சொல்லுகிறார்களே தவிர என்ன, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்டம் இளைய கூட்டம். அதை சரியாக நீங்கள் செலுத்தினால் தமிழ்நாட்டில் பெரும் மாறுதலை உண்டாக்கலாம். ஒன்றுமில்லாமல் ஏற்கனவே இவன் இருக்கிறான், அவன் ஒருவனை பிடித்து கொண்டு வருவான், எப்படி பிடித்து கொண்டு வருவான், என்ன உன்னுடைய ஆட்சியை ஒப்படைக்க வேண்டும் என்பதற்கு என்ன அடிப்படை வைத்திருக்கிறாய்?
கொள்கை சொல்லியிருக்கோம், தீர்மானங்கள் போட்டிருக்கிறோம், மக்களுக்காக வந்து நாங்கள் வந்து உரிமைகளை பேசியிருக்கோம், கொள்கைகள் விளக்கம் மாநாடு போட்டு இதெல்லாம் எங்களுடைய கொள்கை, இதெல்லாம் நாங்கள் செயல்படுத்துவோம், ஊழலற்ற நிர்வாகம் கொடுப்போம், வாரிசு அரசியலை ஒழிப்போம், மதசார்பற்ற சமூக நீதி வந்து கொடுக்கணும், விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க இல்லைங்கய்யா.
என்ன கொள்கை? இதெல்லாம் யார் சொல்லலை?
இது நாங்கள் இது வரைக்கும்
இல்லை, யார் சொல்லலை? என்ன புதிதாக நீ சொல்லுகிறாய்? யார் சொல்லவில்லை?
சொன்னவங்க செய்யணும், நாங்கள் செய்வோங்கிறாங்க.
இதைத்தான் ஆம் ஆத்மி சொல்லிவிட்டு கடைசியில் அவர்களும் கவிழ்ந்தார்கள். ஆம் ஆத்மி ஒரு நிலையான கொள்கையை பற்றி இருக்கவில்லை. ஒரு நிலையான கொள்கைக்காக அரசியல் நடத்தாமல் வெறும் அவன் ஊழல் என்று சொல்லி உள்ளே வந்து ஒரு அளவுக்கு நுழைந்து பிறகு மறுபடியும் அதே ஊழலால் அதே பெயர் கெடுதலால் அழிந்து போனார்கள். அது இது எல்லாம் ஒரு எதை பற்றி இந்த தமிழ்நாட்டினுடைய முகத்தை எப்படி மாற்ற நினைக்கிறீர்கள்? இந்த பொருளாதார திட்டங்களிலே என்ன கேடு வருகிறது? இது இவற்றையெல்லாம் அடிப்படையாக வைத்து பேச வேண்டும். அதாவது இந்த ஆட்சி முறை ஏற்கனவே எல்லாம் ஒரே பொருளாதார திட்டம்தான். அந்த மார்க்கெட் எக்கானமியை நோக்கித்தான் எல்லாரும் போகிறார்கள். இதில் என்ன வெறும் ஊழல் மட்டுமே இந்த அரசினுடைய சட்டம் ஒழுங்கு இல்லை. இந்த அரசில் சட்டம் ஒழுங்கு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லாவற்றிலும் படுமோசமாக இருக்கிறது. எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறது என்பதற்கு நீ என்ன போராட்டம் நடத்துகிறாய், எந்த மக்களுக்காக நிற்கிறாய்? ஒன்றுமில்லாமல் உத்தி வகுப்பாளரையே வைத்து கொண்டு நாம் எப்படி வெற்றி பெறுவது?
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கவர்னர் கிட்ட போய் மனு கொடுத்துருக்காரு, கடிதம் எழுதியிருந்தாரு, கடிதத்தை வந்து துண்டு பிரசுரமாக கட்சிக்காரங்க கொடுத்தாங்க, அதை கூட திமுக அரசு பயந்துக்கிட்டு தடுத்துருச்சு அப்படின்னாங்கல்ல.
போதும் போதும்
அவங்களுடைய செயல்பாடுகளை இதுதானே சொல்றாங்க ஐயா, பல செயல்பாடுகளா
போதும் போதும் என்று உங்களுக்கு தோன்றுகிறதா?
இல்லை, அவங்க சைட்ல இருந்து அதை தானே சொல்றாங்க, அதை தானே சொல்லணும்.
இப்ப என்ன சொல்ல சொல்கிறீர்கள்? போதும் என்று நீங்களே நம்பவில்லை போல் இருக்கிறதே, நீங்கள் நம்புகிறீர்களா?
போதாது.
அப்புறம் என்ன விடுங்க, இதுதான் எல்லாருடைய எண்ணம். போதாது, இது சும்மா வந்து நாம் தீர்மானங்கள் போடுவதன் மூலம், கடிதங்களை அனுப்புவதன் மூலம் மக்களை சந்தியுங்கள், மக்களிடம் போய் மக்களுக்காக நில்லுங்கள், மக்களுடைய குறைகளுக்காக போராடுங்கள்.
மார்ச் மாசத்துல வந்து சுற்றுப்பயணம் போக போறாரு.
போகட்டும், போன பிறகு பார்ப்போம், இது என்ன இருக்கிறது என்று இதையே பேசுகிறீர்கள் என்று கேட்கிறேன். வெறும் உத்தி வகுப்பாளர்களையாக வைத்து கொண்டு ஒரு கட்சி ஒன்றுமே செய்ய முடியாது. அது அவர்களுக்கு தெரியவில்லை. அதுவும் ஐயோ இதை எதுக்கு இது பேசுவதற்கு எனக்கு ஒன்றும் இருப்பதாக தெரியவில்லை. ஏதாவது ஒரு சரியான செயலை செய்தார், பரந்தூருக்கு போனார், அது எனக்கு சிறப்பாக தெரிந்தது. நான் இது மாதிரி புதிய ஆட்கள் வர வேண்டும் என்று விரும்புகின்றவன் தான். இந்த பழைய ஓட்டை உடத்தல்களெல்லாம் அயோக்கியத்தனங்களெல்லாம் தொலைய வேண்டும் என்று விரும்புகின்றவன் தான். ஆகவே மாற்று வர வேண்டும் என்று விரும்புகின்ற ஒருவனையே அவர்கள் ஈர்க்க முடியவில்லையே. ஆகவே பரந்தூருக்கு போனோம், அடுத்தடுத்து பரந்தூருக்கு போக வேண்டும். போய் இங்கே வாருங்கள், பணம் தருவார்கள், வாங்க வேண்டாம், இந்த இடம் எந்த காரணத்தை கொண்டு அவர்கள் எடுக்க முடியாது, நாம் அத்தனை பேரும் ஒன்றாக நிற்போம், இத்தனை பேரையும் சிறையில் அடைப்பதற்கு அவர்கள் சிறை வைத்திருக்கிறார்களா என்று கேட்டால் மாற்றம் வரும். இந்த ஒரு தரம் பரந்தூருக்கு போனது முடிந்தது, அப்புறம் ஒரு நாள் இதுக்கு போயிட்டு வந்தால் முடிந்தது, பிறகு ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டு வந்து பேசிவிட்டால் முடிந்தது. அவன் ஏற்கனவே என்னன்னு முடியும் என்று கேட்கிறேன். நம்பகத்தன்மையை ஏற்படுத்துவது அவ்வளவு எளிதானதா என்று கேட்கிறேன் நான்.
ஏற்கனவே வந்து திமுக அதிமுக மேல மக்கள் விரக்தியில இருக்காங்க, அதனால ஓட்டு போடுவாங்க.
சரி, இந்த பாருங்க, ஒன்று சொல்லிவிட்டேன், 1 கோடி பேர் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டீர்கள், 20% ஓட்டு இருக்கிறது என்று சொல்லிவிட்டீர்கள். இன்னும் கொஞ்சம் பெறுவதற்கு வியூக வகுப்பு உத்தி வகுப்பாளர்கள் பயன்படுவார்கள் என்று சொல்லி பயன்படட்டும், வரட்டும், எளிதாக
இல்ல கட்சி வந்து விஜய் தலைமையில விஜய் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்றவங்க கூட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வைத்துக்கொள், முடியும் என்றால் வா, இதற்கு என்ன சொல்ல முடியும் என்று சொல்கிறீர்கள்? மல்லு கட்டி கொண்டு அப்படி சொன்னால், இல்லை இவர் வர முடியாது என்று நான் சொல்வதா, வர வேண்டும் என்று சொல்வதா? வர முடியும் என்றால் வா, அது உன்னுடைய கட்சி, நீ நடத்துகிறாய், உனக்கு வர முடிந்தால் நல்லது, வர முடியாவிட்டால் போ. என்னை பொறுத்தவரையிலும் திமுக தொலைவதற்கு யார் காரணமாக இருந்தாலும் அது வரவேற்கத்தக்கது தான். நேரடியாக விஜய் நடந்து கோட்டைக்குள் நுழைந்து விடுவார் ஒரு பாடும் இல்லாமல் என்றால் அது ரொம்ப நல்லது தான்.
இல்லை, அவங்களுடைய ஓராண்டு கால செயல்பாடுல உங்களுக்கு பெருசாக கவரக்கூடியதாக எதுவும் இல்லைங்களா?
நான் அதுக்கு ஒன்றும் எது இல்லை, இதை விட கடுமையாக செயல்பட வேண்டும், களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும், மக்களுக்காக பேச வேண்டும், போராட வேண்டும்.
தவெகவில்
நாம் திரைப்படம் இல்லை, இது அது அவ்வளோ எளிதான முறை இல்லை. எம்ஜிஆர் எவ்வளவு போராடி ஒரு 5 ஆண்டுகள் எவ்வளவு இயக்கங்கள் நடத்தினார், எவ்வளவு காரியங்கள் செய்தார், இதெல்லாம் அவ்வளவு எளிதானதில்லை. கடைசியில் ஒன்றுமில்லாமல் போய்விட்டு வீட்டுக்குள் போவதற்கு எந்த ரொம்ப நீங்கள் வைத்திருக்கிற எந்த மனிதனும் நம்பிக்கை ஊட்டக்கூடிய மனிதனாக இல்லை. அவன் உங்களுக்கு ஒழுங்கான யோசனை சொல்லுகிறானா என்ற எனக்கு தெரியவில்லை. பெரியாரை கொள்கை தலைவர் என்கிறீர்கள், அந்த பெரியாரினுடைய கொள்கையை நீங்கள் பேசி நான் கேட்டதில்லை. ஒருவன் படிக்கின்ற போதும் வாயை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவன் படிக்கிறான், இவனெல்லாம் ஒரு மனிதனா என்று கேட்கிறான். சனி என்கிறான், பெரியார் மண்ணை மண் என்று சொல்லுகிறான், மனிதனே கிடையாது, மண், மண்ணுக்கு சமமானவன் என்று சொல்லுகிறான். அம்மாவிடம் போக சொன்னார், அக்காவிடம் போக சொன்னார் என்று சொல்கிறான். வாயை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். அப்புறம்
தனிநபரை வந்து தாக்கி அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு. தனிநபர்களை பேசி நாங்கள் அரசியல் பண்ண மாட்டோம். seeman லாம் வந்து நேரத்துக்கு ஒரு தகுந்த பேச்சு பேசுவார், அவருக்கெல்லாம் மதிப்பு கொடுத்தா
அதையாவது சொல்ல வேண்டும்ல, அதையாவது விஜய் சொல்ல வேண்டும்ல. நேரத்துக்கு தகுந்த புறந்தள்ளு. அது சொன்னார் வீரமணி சொன்னார், பைத்தியங்களுக்கு வைத்தியம்தான் பார்க்க வேண்டும் தவிர பைத்தியங்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்று சொன்னார். நல்ல பதில். ஆகவே பொருட்படுத்தத்தக்கதில்லை என்று சொல்லலாம், அது வேறு. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் ஒரு களத்தில் இறங்குங்கள். உங்களுடைய கொள்கை தலைவர்களெல்லாம் கொள்கை தலைவர்களாக எனக்கு தெரியவில்லை. உங்களுடைய சும்மா ஜாதி வாரியாக கட் அவுட் வைத்தீர்களே தவிர, அம்பேத்கர் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை வளைப்பதற்கு பயன்படுவார் என்ற அம்பேத்கருடைய அரசியலை ஓட் பேங்கில் எல்லாரும் மற்றவர்கள் பயன்படுத்துவதெல்லாம் சொந்த கட்சிக்காரனே அவர்களுக்கு இவ்வளவு துயரம் நடக்கின்ற போது போராட மறுக்கிறார்களே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அரசியல் கட் அவுட் அரசியல் பெருசாக பயன்படாது. களத்தில் இறங்குங்கள், மக்களுடைய துயரங்களுக்காக பேசுங்கள். கடுமையாக அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கவர்னரிடம் போய் மனு கொடுத்தால் போதாது, கவர்னருக்கு மனு கொடுப்ப யாரிடம் போவீர்கள்? கவர்னருக்கு மனு கொடுக்க வேண்டியது இருக்கிறதே அவருக்கு எதிராக, அது யாரிடம் போய் கொடுப்பீர்கள்? வெறும் மனுக்களின் மூலமே நடத்த முடியாது. களத்தில் இறங்குங்கள், பரபரப்பூட்டுங்கள். எதெல்லாம் எவ்வளவு இந்த நாட்டிலே நீதிமன்றங்கள் எல்லாம் எந்த ஊழலையும் தண்டிக்கக்கூடிய நிலை இல்லையே, நீங்கள் என்ன ஊழலை ஒழிக்கப் போகிறீர்கள்? இந்த நீதிமன்றங்கள் எந்த மனிதனை தண்டித்திருக்கின்றன? பொன்முடி போய் ஸ்டே வாங்கி கொண்டு வந்து மந்திரியாக இருக்கிறார். இப்போ செந்தில் பாலாஜி 1.5 ஆண்டுகள் சிறைக்கு போன பிறகு மந்திரியாக்கப்படுகிறார். சிறப்பு ஜாமீனில் வந்து மந்திரியாக ஆகிறார்.
அது அரசே ஊழல் மந்திரிகளை கொண்டு நடத்தப்படுகின்ற அரசு தான் என்று தெளிவுபடுத்தப்படுகின்ற போது என்ன நீங்கள் பேச வேண்டும்? நீங்கள் முதலில் உங்களுடைய தொண்டர்களுக்கு என்ன நீங்கள் பேசியிருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன் என்றால், உங்களுடைய மாநாடிலே நெஞ்சிலே கை வைத்து கொண்டு எதுக்கோ பிரமாண இடத்துக்கு சொல்கிறீர்கள். அப்பொழுது சொல்ல வேண்டும், இந்த நாடு ஊழலால் புரையோடி போயிருக்கிறது, நாம் இதை மாற்றுவதற்காக வந்திருக்கிறோம். இந்த அரசியல் என்பது எளிதானதில்லை. பெருவாரியான மக்களை கெடுத்து விட்டார்கள். அரசியல்வாதிகள் கெட்டுப்போனார்கள், மக்களை கெடுத்து விட்டார்கள். மீண்டும் அந்த மக்களை மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஆகவே என்னை பின்பற்றி வருகிறவர்கள் இது ஒரு தூய பொது வாழ்க்கையை நம்புகின்றவர்களாக இருந்தால் மட்டும் என் பின்னால் வாருங்கள். எனக்கு அதிக பேர் தேவையில்லை, நம் கொள்கை அழுத்தமுடைய கொஞ்சம் பேர் போதுமானது. ஆகவே நாம் ஒரு ஊழல் அரசை ஒழிப்பதற்கு நம்முடைய கட்சி எந்த கொள்கையும் இல்லாமல், நமக்கு எந்த சுய பரிசோதனையும் இல்லாமல் அதை செய்ய முடியாது. ஆகவே அதற்குள்ளே இந்த கட்சியிலே பதவியை விலைக்கு வாங்குகிறார்கள் என்றெல்லாம் பேர் வருகிறது. அப்படியெல்லாம் வரக்கூடாது. கடுமையாக அடிக்க வேண்டும். எவன் எவன் வாங்குகிறான், எவன் கொடுக்கின்றான், உடனே விசாரணை நடத்தி வாங்கியவனை தூக்கி வெளியே வீச வேண்டும். கொடுத்தவன் யார், என்ன நோக்கத்திற்காக ஒரு கட்சியை விட்டு வெளியே போ, எதற்காக தொண்டு செய்வதற்காக உள்ள ஒரு கட்சியிலே ஒரு பதவியை வாங்குவதற்கு எதற்காக பணம் கொடுக்க வேண்டும்? நாம் அங்கே தொண்டு செய்வதற்கு தானே போகிறோம், அதுக்கு எதுக்கு பணம் கொடுத்து இந்த வேலையை வாங்க வேண்டும்? இது வாத்தியார் வேலை வாங்குவதற்கு 40 லட்ச ரூபாய் பணம் கொடுப்பது போல் இருக்கிறது. இது ஒரு முட்டாள்தனமான இது. அவன் கட்டாயப்படுத்தி வாங்குகிறான் 40 லட்சத்தை. உனக்கு மீதி காலமெல்லாம் சம்பளம் வரும், ஆகவே 40 லட்சம் கொடுத்து விட்டு வாங்க. அதுபோல் இங்கே அப்புறம் இங்கே பணம் கொடுப்பதற்கு தொடங்கி விட்டான் என்றால் அங்கே வந்து அவன் என்ன செய்வான்? பணம் கொடுத்து வாங்கப்பட்ட பதவியிலே, முதலீடு செய்யப்பட்ட பதவியிலே அந்த முதலீட்டை திரும்ப எடுக்க வேண்டும், அதுபோல் லாபம் எடுக்க வேண்டும். கடுமையாக இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஒரு நாளும் ஒன்றும் பேசாமல் இருந்து உத்தி வகுப்பாளர்களை மட்டுமே வகித்து கொண்டு மக்களை சுண்டி இழுக்க வேண்டும். எதற்காக கொடுக்கிறீர்கள், எதற்காக வாங்குகிறீர்கள், மாற்றம் வேண்டுமா வேண்டாமா? 100 யூனிட் இலவசம் தருகிறான் என்று மகிழ்கிறீர்களே, 3000 ரூபாய் நிலக்கரியை 5000 ரூபாய் என்று விலை எழுதுகிற காரணத்தினால் வெறும் 100 யூனிட்டோடு நின்றுவிட்டது. 3000 3000 என்றே அவன் கணக்கெழுதினால் நமக்கு 500 யூனிட் இலவசமாக தர முடியும். ஒவ்வொன்றையும் எடுத்து அந்த மக்களுக்கு விளக்க வேண்டும். நீங்கள் 100 யூனிட் தருவதிலே மகிழ்ச்சி அடைகிறீர்கள், பேருந்து இலவசமாக கிடைக்கிறது என்று மகிழ்ச்சி அடைகிறீர்கள். ஆனால் அந்த பேருந்து 48,000 கோடி கடனில் இருக்கிறது. சாதாரணமான மனிதன் எல்லாம் பேருந்து நடத்துகின்றவன் மூன்று பேருந்து வைத்திருக்கிறவன் 3 வீடு வைத்திருக்கிறான், 3 வைப்பாட்டி வைத்திருக்கிறான். ஏன் 19,000 பேருந்தை வைத்து கொண்டு நாம் நட்டத்தில் இருக்க வேண்டும்? எல்லாவற்றிலும் சுரண்டல் நடக்கிறது. ஆகவே இதையெல்லாம் ஊழியர்களுக்கும் சொல்ல வேண்டும். இத்தகைய அரசை மாற்றுவதற்கு முயல்கின்ற நீங்கள் தூய மனிதர்களாக இருந்தால் என் பின்னால் வாருங்கள். ரசிகர்களாக இருப்பது முக்கியமில்லை.
அவனை கொள்கைவாதியாக ஆக்க வேண்டும்.
இல்லை, அதுக்கு பயிற்சி பயிர்களெல்லாம் நடத்துனதா சொல்கிறாங்க இல்லையா?
வெளிப்படையாக சொல்லுங்கள், மக்களுக்கும் சொல்லுங்கள், தொண்டர்களுக்கும் சொல்லுங்கள். சரியாக இருந்தால் வா, இல்லாவிட்டால் போ என்று சொல்லுங்கள். அவன் அஞ்சுவான். சும்மா ரகசிய அறையில பூட்டி வைத்துக் கொண்டு நீ நேர்மையாக இருப்பாய் என்று சொன்னது யாருக்கு தெரியும்? இதெல்லாம் மக்களிடம் பேச வேண்டிய பேச்சு. மக்களிடமே ஒரு எழுச்சியை உண்டாக்க வேண்டும். ஒரு புதிய கட்சி வந்திருக்கிறோம், நேர்மையான ஆட்சியை நாங்கள் தருவோம். முதலில் நான் நேர்மையானவர்களைத்தான் தேர்வு செய்ய விரும்புகிறேன். நேர்மையற்றவன் என்று தெரிந்தால் வெளியே தள்ளுகிறேன் அவனை. அதெல்லாம் இல்லாமல் எந்த மாறுதலை கொண்டு வருவீர்கள்? எந்த உத்தியை வகுத்து கொண்டு எவனோடு சேர்ந்து நமக்கு இத்தனை ஓட்டு அத்தனை ஓட்டு, இந்த வெட்டி வேலையே பார்த்து விட்டு வீணாக போக போகிறீர்கள். ஒரு புதிய கட்சி வருகிற போது எத்தகைய எழுச்சி ஏற்பட வேண்டும்? அண்ணா எந்த உத்தி வகுப்பாளரை வைத்துக் கொண்டு ஆட்சிக்கு வந்தார்? ராஜாஜி உத்திகளை வகுத்து கொடுத்தார். எம்ஜிஆர் எந்த உத்தி வகுப்பாளரை வைத்திருந்தார்? கல்யாண சுந்தரம் யோசனை சொன்னார். தகுதி வாய்ந்த தலைவர்கள் யோசனை சொல்வது எப்படி? விளம்பர கம்பெனிகளுக்கும் கார்பரேட்டுகளுக்கும் யோசனை சொல்வது போல அரசியல் கட்சிகளுக்கு அந்த ஜாதி இத்தனை ஓட்டு வரும், இந்த ஜாதி இத்தனை ஓட்டு வரும், அது அப்படி வரும், இது இவன் பக்கம் இருக்கிறது, இவன் இது இந்த ஒரு காலத்திலும் உங்களுடைய அரசியல் பெரிய அளவுக்கு நன்மையை செய்யப்போவதில்லை. ஆட்சிக்கு வந்தாலும் நாம் செய்ய முடியாது என்கின்ற நிலைமை தான் ஏற்படும். ஆகவே எதை செய்ய வேண்டுமோ ஆழமாக யோசியுங்கள். ஏற்கனவே என்னென்னவற்றில் தவறு நடக்கிறது, எதை எதை மாற்றி அமைக்க முடியும், இன்னும் புதிதாக நாம் ஆட்சி முறையில் செய்வோம். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போலீஸ் கெட்டு போயிருக்கிறது, நீதிமன்றங்கள் கால காலத்திற்கும் இழுத்து அவன் சாகின்ற வரையிலும் நாம் சாகின்ற வரையிலும் எந்த வழக்குகளும் முடிவடைவதில்லை. பானா சிதம்பரத்தை 100 நாள் உள்ளே வைத்தார்களே, அவருடைய வழக்கென்ன நடத்தி உள்ளே தள்ளி இல்லாவிட்டால் விடுதலை செய். சும்மா 100 நாள் கொண்டு போய் வைத்து விட்டு பிறகு அவன் நான் ஒன்றுமே செய்வேன், ஆவண்ண ராஜா விட்டு வழக்கை அடுத்த வழக்கை நடத்த வேண்டியதானே, அடுத்த நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது. நீங்கள் இதை சொல்லித்தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். மோடி ஆட்சிக்கு வந்தால் ஏன் நடத்தவில்லை? ஏன் ஆவண ராஜா வெளியே இருக்கிறார், கனிமொழி வெளியே இருக்கிறார்? ஒன்று வழக்கிலிருந்து விடுவி, இல்லாவிட்டால் அவர்களை தண்டி. இந்த நீதிமன்றங்கள் 18 ஆண்டுகள் 15 ஆண்டுகளாக கிரிமினல் வழக்குகளை நடத்துவது, எந்த மந்திரி தண்டிக்கப்பட்டிருக்கிறார்? 1-2 பேரை தவிர எனக்கு தெரிய சின்னம்மா தான் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அதுவும் ஒரு 10-15 ஆண்டுகள் கழித்து பெரியம்மா இறந்து போய்விட்டார். ஆகவே உயிரோடு இருக்கின்ற காலத்தில் கிரிமினல் வழக்குகளை கூட சிவில் வழக்குகளை கூட 30 ஆண்டுகளுக்கு நடத்தி கொண்டிருந்தால் இந்த நாட்டில் என்ன நீதி நிற்கும் என்று கேட்கிறேன். நீதிமன்றங்களுடைய டிலைடு ஜஸ்டிஸ் ரொம்ப அது நீதி அமைப்பே கிடையாது. இதற்கு நீதிமன்றங்களே தேவையில்லை. தடி எடுத்தவன் தண்டகாலன் இருந்து விட்டு போகலாம். நம்முடைய சட்டங்கள் எல்லாம் சர்க்கார் வக்கீல் மூலமும் போலீஸ் மூலமும் தான் நிறைவேற்றப்பட்டு ஆக வேண்டும். எல்லா வழக்குகளும் தொடுக்கப்பட்டு ஆக வேண்டும். இதெல்லாம் அயோக்கியர்கள் கையில் இருக்கிறது. ஆகவே எந்த நீதிமன்றத்திற்கும் வழக்கு தொடுக்கின்றவன் அரசாக இருக்கின்ற போது, கண்டுபிடிக்க வேண்டியவன் அவன் கையில் இருக்கிற போலீஸாக இருக்கின்ற போது ஒரு நீதி நடக்காது. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டிய சிஸ்டம் should be changed என்று சொல்வதற்கு உனக்கு வழி இல்லை. அந்த கிஷோரை கூட்டி வந்து கிஷோர் அவன் நாட்டிலேயே ஒரு தனி கட்சி வைத்து அவனுடைய உத்திகளை வைத்து அவன் ஆட்சிக்கு வர முடியவில்லை, டிபாசிட் வாங்க முடியவில்லை.
நான் சொல்கிறேன், போர் முறையிலே உத்திகள் இருக்கின்றன. எல்லா அரசியலிலும் உத்திகள் இருக்கின்றன. நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற போது எதிரிகளுடைய பலத்தில் எப்படி நாம் செயல்பட வேண்டும் என்பதற்கு குறிப்பாக சில யோசனைகளை நாம் செய்வோம். என்ன, இந்த படையை பின்னு போவது போல் போக்கு காட்டுவது, அவன் போய்விட்டான் என்று நினைப்பது, அவனை பின்னால் போல் தாக்கு, இதெல்லாம் போர் முறைகளிலே இருக்கின்றன. அதுபோல ஸ்ட்ராட்டஜி என்பார்கள். அந்த உத்திகள் அரசியலிலும் உண்டு. எதை முன்னிறுத்துவது? கக்கா மாணவர்கள் என்ன கொக்கா என்று கேட்டது இந்தி போராட்டத்தில் சுடப்பட்ட மாணவர்களையும் அராஜகமான அரசையும் முன்னிறுத்தியது. நீயாக சும்மா ஒரு ஸ்டாலின் வர போறாரு, ஆட்சி தர போறாரு என்பதனால் அவர் வரவில்லை. இந்த கட்சி பிஜேபியோடு சேர்ந்து 10 ஆண்டுகள் ஆகி ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டில் வந்தாரே தவிர ஸ்டாலின், அதுக்கு ஒரு 300 கோடி கொடுக்க வேண்டியிருந்தது, கொடுத்தார்கள். இவரை ஊர் ஊராக கொண்டு போய் காட்டி அடுத்த தலைவர் வந்து விட்டார் என்று காட்டுவதற்கு ஒரு ப்ராடக்டை காட்டுவது போல் ஸ்டாலினை காட்டு, அதுபோல் செய்யலாம். ப்ராடக்டை லக்ஸு சோப்பு விளம்பரம் போல் நடக்கிறது இதெல்லாம். எனக்கு இது சரியான முறையும் இல்லை, இது போன்ற முறைகள் ஏற்கனவே கடைபிடிக்கப்பட்டதும் இல்லை. ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்திய எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வைத்து கொண்டு வகுத்ததில்லை எந்த கட்சி. இப்பொழுதுதான் இது புதிதாக வந்திருக்கிறது. இவர்களெல்லாம் பொம்மைகளாக இருக்கிற காரணத்தினாலே ஸ்டாலின் எல்லா புதிய கட்சி தலைவர்களும் பொம்மைகளாக இருக்கிற காரணத்தினாலே லக்ஸு சோப்பு விளம்பரம் போல் இவர்களுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுகிறது. இவர்களுக்கு ஸ்லோகன் கட்டி நாளைய வரலாறே, இன்றைய தலைமுறையே, மயிரே, மட்டையே, குட்டையே என்றெல்லாம் எதையாவது சொல்லி இதை செய்கிறார்கள். ஏதோ அவர்களுக்கு தெரிந்த அரசியல் அவ்வளோதான். ரொம்ப தரந்தாழ்ந்து போய்விட்டது, அறிவுக்கு வெளியே போய்விட்டது.
ஓகேங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.